ஈஸ்வரி போஸ் முகத்துல கரிய பூசி சேது சீக்கிரமா ஆதாரத்தை கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சேது காட்டுக்குள்ள போய் உண்மையை கண்டுபிடிச்சிட்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கிட்ட சித்ரா இங்க பால்ல மயக்க மருந்து மாத்திரையை கலந்து சேதுவுக்கு கொடுக்க சேதுவோ அங்கேயே கட்டில மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. கொஞ்ச நேரத்துல எப்படியாவது நான் உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியோட சாமியை வேண்டிக்கிட்டு இருக்க சாமியோ இங்க சேதுக்கிட்ட வந்து, எந்த இடத்துல உண்மை காணாம போச்சோ அந்த இடத்துலயே உனக்கான உண்மை அங்க மறைஞ்சிருக்கு, நீ அதை போய் கண்டுபிடி அப்படின்னு சாமி சேதுவோட கனவுல வந்து சொல்ல, அங்க சேதுவோ உடனே அங்க மயக்கமும் தெளிஞ்சு, அப்போ காட்டுக்குள்ள போய் உண்மையை தேடி போனா கண்டிப்பா உண்மை தெரியும், கடவுள் எனக்கு துணை இருக்காரு, நான் தைரியமா போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மயக்க மருந்து கலந்த அந்த தூக்கமும் தெளிஞ்சு போக சேதுவோ யாருக்கும் தெரியாம சிறுமலை கிராமத்துக்கும் கிளம்பி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் இங்க ரூமுக்கு வந்த சித்ராவோ, அம்மா நான் ஆக வேண்டிய காரியத்தை பண்ணிட்டேன், ஆமா நான் உன்கிட்ட சொல்லிட்டு போனல இந்த மாதிரி காவியாவோட போஸோட பிரச்சனையை முடிச்சு வைன்னு, இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா இங்க ஈஸ்வரி கிட்ட கேட்க, அதை தாண்டி நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு ஒரு ஐடியா இப்ப கிடைச்சிருக்கு. அம்மா என்னம்மா பண்ண போற? நாளைக்கு காலையில கல்யாணமா, இந்த காவியா மட்டும் சம்மதம் சொல்லலைன்னா கண்டிப்பா போஸுக்கு இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, சீக்கிரம் ஏதாவது யோசிமா. சரிடி நான் யோசிச்சு வச்சிருக்கேன். அப்படியே சித்ரா, முல்ல முள்ளாலதான் எடுக்கணும், இது தாமரையால நடந்த பிரச்சனை, அவங்க திட்டம் போட்டுதான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்காளுங்க, அதனால அவளுங்க வச்சே இந்த காரியத்தை நான் நகர்த்துறேன், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சித்ரா கிட்ட அங்க சாவித்திரியோட ரூமுக்குள்ள பேசுற எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண சொல்லிட்டு முன்கூட்டியே சொல்லிட்டு ரெண்டு பேருமே நேரா அங்க சாவித்திரியோட ரூமுக்கு போறாங்க. ரூமுக்கு வந்த ஈஸ்வரி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அங்க சாவித்திரி கிட்ட, ஏன் அத்தாச்சி இப்படி பண்ணீங்க? என் பையனுக்கு அந்த மலர் வேண்டான்னு சொல்லிதான் ஒதுக்கி வச்சுட்டு நல்லபடியா என் பையனோட வாழ்க்கையை நான் அமைக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணேன். ஆனா எதுக்காக இப்படி நீங்க திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி கிட்ட ஈஸ்வரி சொல்ல, என்ன மதனி பின்ன என்னையே நீங்க வெறுப்பேத்தனா எனக்கு கோபம் வரதானே செய்யும், அதனாலதான் எங்களுக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, போஸ் மேல ஏதாவது ஒரு பழிய போட்டா கண்டிப்பா காவியாவும் ஒரு பொண்ணு தானே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவால, அதனாலதான் திட்டம் போட்டு நாங்க இதை நிறைவேற்றணும். என்ன தாமரை உண்மை தானே? ஆமாமா அதனாலதான் நாங்க பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டோம். இங்க ரெண்டு பேரும் பழைய பகையை தீர்த்துக்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணோம், இது ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லிட்டோம். ரெண்டு பேருமே இங்க ஈஸ்வரி கிட்ட சொல்ல, இன்னொரு பக்கம் சித்ராவோ அங்க நடக்கிற எல்லாத்தையும் தன்னோட போன்ல ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்ல அத்தாச்சி, நீங்க என்னதான் இருந்தாலும் இப்படியெல்லாம் காவியாவை கூப்பிட்டு வச்சு அவ முன்னாடி போஸ அசிங்கப்படுத்தி இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்ல, அப்படிதான் பண்ணுவோம். இந்த கல்யாணத்தை நீங்க நடத்துனீங்கன்னா இந்த கல்யாணத்தை நாங்க நிப்பாட்டுவோம் அப்படின்னு சாவித்திரியுமே சொல்ல இதை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்ட ஈஸ்வரியோ, சரிங்க அத்தாச்சி நான் வரேன், நீ வா சித்ரா நாம போலாம். தான் அத்தாச்சி இப்படியெல்லாம் பண்றாங்களோ, என் புள்ள கல்யாணமே நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வருத்தப்படுற மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு நேரா எங்க ரூமுக்கு வந்த ஈஸ்வரியோ, அடியே சித்ரா, என்ன அங்க நடந்த எல்லாத்தையும் நீ போன்ல ரெக்கார்ட் பண்ணிட்டல? ஆமாம்மா நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். சரி இப்போ நீ இதை வச்சு என்ன பண்ண போற? ஏய், காவியாவுக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரமா பக்கத்துல இருக்க முருகன் கோவிலுக்கு வர சொல்லு. அங்க போய் காவியா கிட்ட நாம இந்த வீடியோவை போட்டு காட்டணும். என்ன நான் சொல்றது புரிஞ்சுது தானே? ஆமா சூப்பர்மா, சரி வா, நேரம் இல்ல, நாம போய் காவியா கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க காவியாவை கோவிலுக்கு வர வச்சு கோவில்ல காவியா கிட்ட எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆன்ட்டி நீங்க என்ன சொன்னாலும் நான் நம்பவே போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு காவியா ரொம்ப கோபத்தோட சொல்ல உடனே ஈஸ்வரியோ அங்க சாவித்திரியோட ரூம்ல ரெக்கார்ட் பண்ண எல்லா வீடியோவையும் போட்டு காட்ட அதை பார்த்ததும், பாத்தியா பாத்தியா காவியா, போஸுக்கு கல்யாணம் பண்றது இவங்களுக்கு பிடிக்கல, உன்ன மாதிரி ஒரு நல்ல மருமக எனக்கு கிடைக்கிறது இவங்களுக்கு பிடிக்காததுனால்தான் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு அம்மாவும் பொண்ணும் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தியிருக்காங்க. அவங்க பேசுறத நீயே பாரு, இதை விட்டுட்டு தேவையில்லாம போசு மேலதான் நீ சந்தேகப்பட்டிருக்க. போசு நீன்னு நினைச்சுதான் ஏதோ குடிச்ச போதையில அவன் போய் தாமரையை தொட்டுட்டு இருக்கான். மற்றபடி போசு ரொம்ப நல்லவமா, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை ஒத்துக்கோ, எங்களோட மானத்தை நீ காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி கை காலில் விழுந்து கெஞ்சி ஒரு வழியா அங்க காவியாவோ, சரிங்க ஆண்டி, நீங்க இந்த வீடியோ ஆதாரத்தை காட்டினதுனாலதான் அவங்களோட முகத்திலேயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ போஸுக்கு கல்யாணம் ஆகிறது அவங்களுக்கு பிடிக்கல அப்படிதானே? சரி விடுங்க, இனிமே நான் போஸை புரிஞ்சுக்கிறேன், நான் நல்லபடியா கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். எப்பவும் போல நாளைக்கு குறிச்ச முகூர்த்தத்துல கல்யாணம் நடக்கும், நீங்க கவலைப்படாம போங்க அப்படின்னு இங்க ஈஸ்வரிக்கு ஒரு சந்தோஷமான செய்திய காவியா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இங்க சேதுவோ யார்கிட்டயும் சொல்லாம கருப்பை அழைச்சுக்கிட்டு நேரா சிறுமலை கிராமத்துங்கிற ஊருக்கு வராங்க. வந்த இடத்துல கருப்பு இங்க சேதுவை பார்த்து, ஏன் மாப்பிள்ள இப்படி குடும்பம் அந்த போஸ் பண்ணுவான்? ஏன் மாப்பிள்ள அவனை இழுத்து வச்சு நாலு சாத்தி சாத்தி உண்மையை வாங்குறதை விட்டுட்டு எதுக்காக இப்படி கஷ்டப்பட்டு இந்த காட்டுக்குள்ள வரணும்? மாமா நான் சொல்றதை கேளுங்க மாமா, ஆதாரத்தோட போய் அப்பா முன்னாடி நின்னாதான் அவரும் நம்புவாரு. அப்படி இல்லைன்னா அங்க சித்தி அத்தனை எல்லாருமே என்னதான் கேள்வி கேட்பாங்க. அதுக்காக தான் அவனுக்கு இந்த பாராட்டு போய் சேரவே கூடாது. தமிழ்ச்செல்வி தான் கஷ்டப்பட்டு அந்த மருந்து கொட்டைகளை கண்டுபிடிச்சிருக்கா. ஆனா கேவலம் இவன் எப்படியோ புடுங்கிட்டு போய் அவன் எல்லார் முன்னாடியும் நல்ல பேர் எடுக்கணும்னு பார்த்துருக்கான். இதை தடுத்து நிறுத்தணும் மாமா, அதனால தான் நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கருப்பு கிட்ட நடந்து எல்லாத்தையும் சொல்லி கருப்பு அழைச்சிக்கிட்டு காட்டுக்குள்ள நடந்து போக அந்த நேரம், மாமா நம்ம காட்டுக்குள்ள வந்துட்டோம், ஆனா இங்க எந்த ஆதாரமும் எனக்கு கிடைச்ச மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்ல அங்க சுத்த முத்தம் கருப்பும் சேதுவும் திரும்பி திரும்பி பார்க்க அதே நேரம் ஒரு மரத்துல ஒரு சிசிடிவி கேமரா இருக்கிறதையும் இங்க கருப்பு கவனிச்சிடுறாரு. உடனே இங்க கருப்பு இருந்துகிட்டு, மாப்பிள்ள மாப்பிள்ள அங்க பாரேன், அந்த மரத்துல இந்த டிவிலெல்லாம் போட்டு காட்டுவாங்களே, அந்த திருடனுங்க செயின் பறிக்கிறது அந்த மாதிரி, இது பேரு கூட என்னமோ சொல்லுவாங்களே. ஆமா மாமா, இது சிசிடிவி கேமரா. ஆ மாப்பிள்ள அதோ இருக்கு பாரு. அப்போ இது உள்ள எல்லாமே நடந்தது இருக்கும்ல, அதனால நாம இதை எடுத்துட்டு போய் டிவியில போட்டு பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சேது கிட்ட சொல்ல, மாமா சரியான நீ கண்டுபிடிச்சிருக்க மாமா, இப்பவே இதை நாம கழட்டி எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நேரம் அந்த காட்டுக்குள்ள ஒரு போலீஸுமே ரவுண்ட்ஸுக்கு வராங்க. வந்த போலீஸ் இங்க விசில் அடிச்சுக்கிட்டே சேது கிட்ட வந்து, ஏன்பா யாருப்பா நீங்க, இந்த காட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த காட்டுக்குள்ளெல்லாம் நிக்க கூடாது, முதல்ல இங்கிருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஃபாரஸ்ட் ஆபீசர் சொன்னதை கேட்டதும் உடனே சேது இருந்துகிட்டு, சார் நான் இங்க ஒரு முக்கியமான விஷயத்த கண்டுபிடிக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு இங்க தமிழ்ச்செல்வி மருந்து கொட்டைகளை எடுத்ததும் அதை போஸ் திருடிக்கிட்டு போன விஷயத்தையும் ஒண்ணு விடாம அங்க இருந்த போலீஸ் கிட்ட சொல்ல, இங்க போலீஸோ என்னப்பா சொல்ற, அப்போ ஒரு பொண்ணு நல்லது பண்ணிருக்க போய் அதை இன்னொருத்தவன் திருடி போயிருக்கானா, கண்டிப்பா நல்ல பேர் எடுத்தவங்களுக்கு தான் கிடைக்கணும், அதை விட்டுட்டு எதுக்காக மற்றவங்களுக்கு கிடைக்கணும், நீ கவலைப்படாத, நீ என் கூட வா, நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போறேன், அங்கே இந்த சிசிடிவியோட ஃபுட்டேஜ் அதில் இருக்கும், நீ அங்கே வந்து பார்த்தனா கண்டிப்பா எது உண்மைன்னு தெரியும், நீ வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவையும் கருப்பையும் அழைச்சிக்கிட்டு நேரா இங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த போலீஸும் வராரு. வந்த கொஞ்ச நேரத்துல சிசிடிவி ஃபுட்டேஜும் போட்டு காட்ட அதுல தமிழ்ச்செல்வி அங்க மருந்து கொட்டைகளை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்துக்கிட்டு வர பின்னாடி அந்த சேதுவுமே கட்டையால தமிழ்ச்செல்வியை தாக்குற வீடியோவையும் அங்க சேது பாத்துறாரு. இதை பார்த்ததும் அங்க கருப்பு இருந்துகிட்டு, என்ன மாப்பிள்ளை இது, இப்படி எல்லாமா அந்த போஸ் பண்ணுவான், இப்ப மட்டும் என்னை விட்டா என் கையாலேயே கழுத்தை நெரிச்சு அவனை கொலை பண்ணி போட்டுருவேன் அப்படின்னு இங்க கருப்பு சொல்ல, மாமா அவசரப்பட வேண்டாம், எல்லாத்தையும் வீட்டுக்கு போய் பாத்துக்கலாம், அங்க அவனுக்கு கல்யாணம் வேற நடந்துகிட்டு இருக்கு, அவனோட முகத்திரைய நாம கிழிப்போம், சார் கொஞ்சம் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை நான் வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்க போலீஸ் கிட்ட கேட்க, தாராளமாப்பா, யாரோ நல்லவங்களுக்கு போய் சேர வேண்டிய பணம் கேடு கெட்டவனுக்கு போய் சேரணுமா, தேவையில்லை, நீ இந்த ஃபுட்டேஜை தாராளமாக எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸருமே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை சேது கிட்ட கொடுக்க சேதுவும் கருப்பும் நேராக கிளம்பி இங்கே ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் கல்யாண வேலைகள் எல்லாமே இங்கே பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்க அங்கே பொண்ணு மாப்பிள்ளையும் உட்கார வச்சு ஐயரோ அங்கே மந்திரத்தை ஓதிக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் இங்கே ஈஸ்வரியோ ரொம்ப பதட்டமாக இருந்துக்கிட்டு இருக்கிறத இங்கே சித்ரா பார்த்துட்டு, அம்மா என்னம்மா, அதான் காவியா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இதோ இன்னும் கொஞ்ச நேரத்துல போஸு காவியாவோட கழுத்துல தாலியை கட்ட போறான், பணக்கார விட்டு மாப்பிள்ளை ஆக போறான், அதை விட்டு நீ சந்தோஷமா படுறதை விட்டுட்டு எதுக்காக இப்படி எதையோ பேய் அறிஞ்ச மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்க, அடியே என்னடி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? அந்த சேது ரூமுக்குள்ள ஏதோ மயக்க மருந்து கொடுத்தேன், தூக்க மாத்திரை கொடுத்தேன், தூங்கிட்டு இருக்கான்னு சொன்னேன். இப்போ ரூமுக்குள்ள சேது இல்லவே இல்லை. ஒருவேளை அவன் காட்டுக்குள்ள போயிருப்பானோ? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. அவன் தாலி கட்டுறதுக்குள்ள வந்துட்டானா அதுக்கப்புறம் கொடுக்க வேண்டிய ஒரு கோடியும் கல்யாணமும் நின்றுடுமோன்னு எனக்கு பயமா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்ல, அம்மா அதெல்லாம் இல்லம்மா, அவன் கண்டிப்பா எங்கேயாவது போய் மயக்கம் போட்டு விழுந்திருப்பானே தவிர அவன் காட்டுக்குள்ள போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பேசாம நீ அமைதியா இரு, நீயே எதையாவது ஒளறி வச்சிடாத, நடக்கும்போது நடக்கிறத பாத்துக்கலாம். இப்போதைக்கு கல்யாணத்தை பார்த்து போஸுக்கு நீ ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சித்ராவும் ஈஸ்வரியும் பேசிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இங்க சாவித்திரியும் தாமரையும், என்னம்மா நாம எம்புட்டு திட்டம் போட்டோம், கடைசியில பாரு அந்த காவியாவுக்கு கொஞ்சம் கூட சூடு சொரண ரோஷம்னு எதுவுமே இல்லாம கேவலம் இந்த போஸை போய் கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லியிருக்கா அப்படின்னு இங்க தாமரை சொல்ல, ஆமாண்டி தாமரை, இவளுக்கெல்லாம் சூடு சொரணன்னு எதுவுமே இல்லை போல, எல்லாமே இந்த ஈஸ்வரி மாதிரி தான் இருப்பா, ஈஸ்வரியோட மருமகளாச்சே, பின்ன வேற எப்படி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரையும் சாவித்திரியும் பேசிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இங்க ஈஸ்வரியோ, ஐயரே இன்னும் எம்புட்டு நேரம் தான் நீங்க மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, சீக்கிரமா தாலி எடுத்து கொடுங்க, போஸு காவியாவோட கழுத்துல தாலியை கட்டட்டும் அப்படின்னு ஈஸ்வரி அவசரப்பட உடனே அங்க ராஜாங்க இருந்துகிட்டு, ஏ ஈஸ்வரி இது என்ன சாதாரணமா என்னமோ விளையாட்டுக்கு பண்றதா? காலங்காலமா வாழ போறது, ஐயர் எல்லா மந்திரத்தையும் சொல்லி ஓதிதான் கல்யாணத்தை பண்ணுவாரு, நீ வாயை முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இல்ல மாமா அது வந்து நேரம் ஆகுதுல. ஏய் நேரம் ஆகுதா ஆகலையான்னு எல்லாம் ஐயருக்கு தெரியும், வாயை முடிக்கிட்டு அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரத்துல இங்க ஐயரோ மந்திரத்தெல்லாம் சொல்லி தாலியை எடுத்து கொடுக்க உடனே ஈஸ்வரிக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. ஆ மாமா நான் சொல்ல மறந்துட்டேன், ஆமா நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல தாலி கட்டுறதுக்கு முன்னாடி போஸுக்கு அந்த ஒரு கோடி ரூபாய் தரேன்னு, என்ன மாமா மறந்துட்டீங்களா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஐயோ ஈஸ்வரி, ஆமா ஈஸ்வரி மறந்துட்டேன், அம்மா உன்கிட்ட நான் அந்த செக்கு கொடுத்துருந்தல என்கிட்ட கொடு, நான் ஈஸ்வரி கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். இங்க ராஜாங்கம் அப்பத்தா கிட்ட கேட்க அப்பத்தாவோ அந்த செக்கை எடுத்து ராஜாங்கத்துக்கிட்ட கொடுக்க, இங்க வாப்பா போஸு, எங்க எல்லாரோட உயிரையும் காப்பாத்தின உனக்கு இந்த ஒரு கோடி ரூபாவை உனக்கு பரிசா கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டா ராஜாங்கம் அந்த செக்கை கரெக்டா அந்த போஸு கிட்ட கொடுக்க சரியான நேரத்துல வாசலுக்கு வந்த சேதுவோ, நிறுத்துங்கப்பா, இந்த பணத்தை இந்த கேடு கெட்டவனுக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது பயங்கர சத்தத்தோட கத்திக்கிட்டே உள்ள வர உடனே இங்க ராஜாங்க இருந்துகிட்டு, என்னப்பா சேது, ஆமா காலையில இருந்து உன்னை தேடிக்கிட்டு இருக்கோம், நீ எங்க தான் போன, எதுக்காக இப்போ இந்த பணத்தை இவங்கிட்ட கொடுக்க வேணாம்னு சொல்ற அப்படின்னு ராஜாங்க சொல்ல, ஆமாப்பா இந்த பணம் இவனுக்கு சேர வேண்டியதே கிடையாது, தமிழ்ச்செல்விக்கு தான் சேர வேண்டியது அப்படின்னு புரியாத மாதிரி இங்க சேது சொல்ல உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, ஏண்டா சேது நீ பேசுறது எங்க யாருக்குமே புரியல, கொஞ்சம் தெளிவா பேசுறியா?
இங்க பாரு அப்பத்தா, அப்பா இந்த பணத்தை எதுக்காக போசுகிட்ட கொடுக்குறாரு? எல்லாரோட உயிரையும் காட்டுக்குள்ள போய் மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்து இவன் காப்பாத்துனதா நினைச்சுதானே? இல்ல, கிடையவே கிடையாது. அப்பாவோட உயிரை காப்பாத்துனது நம்ம வீட்டு தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் சொல்ல, உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, என்ன போசு உன் பொண்டாட்டிக்கு நீங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரியா? என் புள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டு போய் மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்தான், உனக்கு என்ன தெரியும்? தேவையில்லாம இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணுங்கிறதுக்காக வாய்க்கு வந்தபடி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஈஸ்வரி சொல்ல, போதும் போதும் சித்தி, இதுக்கு மேலேயும் நீங்க எதுவும் பேச வேண்டாம். டேய் உண்மையை சொல்லு, யாரு மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்க போஸை பார்த்து சேது கேட்க, என்ன என்ன சேது, நான் நான் தான். ஏய் இதுக்கு மேலேயே நான் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு தன்னோட வீடியோ ஆதாரத்தை எடுத்து எல்லாரும் முன்னாடியும் போட்டு காட்ட, பாருங்கப்பா பாருங்க, தமிழ்ச்செல்வி தான் அந்த மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு காட்டு வழியா வந்திருக்கா. இந்த ராஸ்கல் தமிழ்ச்செல்வியோட மண்டையிலேயே கட்டையால அடிச்சு அந்த மருந்து கொட்டைகளை திருடிட்டு வந்து நல்ல பேர் வாங்கறதுக்காக இவ்வளவும் பண்ணிருக்கான் இந்த கேடு கெட்டவன். இப்ப சொல்லுங்கப்பா, இந்த ஒரு கோடி ரூபாய் இவனுக்கு சேர வேண்டியதா இல்ல தமிழ்ச்செல்விக்கு சேர வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு அங்க சேது சொல்ல, உடனே இங்க ராஜாங்கமோ தமிழ்ச்செல்வி அங்க நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்ததும் இங்க வாமா தமிழ் அப்படின்னு கூப்பிட்டு நடந்த எல்லாத்தையும் சொ கேட்க, உடனே இங்க தமிழ்ச்செல்வியோ காட்டுக்குள்ள நடந்ததையும் சொல்ல, ஏமா இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லி இருந்திருக்கலாமே, அப்போ எங்க உயிரை காப்பாத்துனது நீதானா? கடைசியில இந்த கேடு கெட்டவன் நல்ல பேர் எடுக்கிறதா? கூடவே கூடாது, இந்த பணம் இவனுக்கு சேரவே கூடாது, இந்த பணம் நியாயப்படி உனக்கு தான் சேரணும், இந்தாம்மா பணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோடி ரூபாவை வாங்கி இங்க தமிழ்ச்செல்வி கிட்ட கொடுக்க, இன்னொரு பக்கம் இங்க தமிழ்ச்செல்வியோ, வேண்டாம் மாமா, எனக்கு இந்த பணம் வேண்டாம், இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, இந்த பணத்தை எதிர்பார்த்து நான் உங்களோட உயிரை காப்பாற்றவே இல்லை, எனக்கு பணம் முக்கியம் இல்லை, நீங்க எல்லாரும் உயிரோட சந்தோஷமா இருக்கீங்களா, அதுவே போதும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி அங்க இருந்து போக, இன்னொரு பக்கம் இங்க சேதுவோ வந்த கோபத்துக்கு போஸ அடி வெளுத்து வாங்குறாரு.